77ஆம் சங்கீதம், 77ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் முதல் அதனுடைய 20ஆம் வசனம் வரை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். நான் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன், என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். என் ஆபத்து நாளில் ஆண்டவரை தேடினேன், இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது. என் ஆத்துமா ஆறுதல் அடையாமற் போயிற்று. நான் தேவனை நினைத்த போது அலறினேன், நான் தியானிக்கும் போது என் ஆவி தொய்ந்து போயிற்று. நான் தூங்காதபடி என் கண்ணிமைகளை பிடித்திருக்கிறேன், நான் பேச மாட்டாதபடி சஞ்சலப்படுகிறேன். பூர்வ நாட்களையும் ஆதிகாலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன். ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடே சம்போஷித்துக் கொள்கிறேன். என் ஆவி ஆராய்ச்சி செய்கிறது. ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளிவிடுவாரோ? இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ? அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ? வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒளிந்து போயிற்றோ? தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ? கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்றேன். அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலதுகரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன். கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன். உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைவு கூறுவேன். உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன். தேவனே, உமது வழியை பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. நம்முடைய தேவனைப் போல பெரிய தேவன் யார்? அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். யாக்கோபு யோசேப்பு என்பவர்களின் புத்திரராகிய உம்முடைய ஜனங்களை உமது புயத்தினாலே மீட்டு கொண்டீர். ஜனங்கள் உம்மை கண்டது. தேவனே, ஜலங்கள் உம்மை கண்டு தத்தளித்தது, ஆழங்களும் கலங்கினது. மேகங்கள் ஜனங்களை, ஆகாய மண்டலங்கள் முழக்கமிட்டது. உம்முடைய அம்புகளும் தெறிப்புண்டு பறந்தது. உம்முடைய குமுறலின் சத்தம் சுழல் காற்றில் முழங்கினது. மின்னல்கள் பூச்சக்கரத்தை பிரகாசிப்பித்தது. பூமி குலுங்கி அதிர்ந்தது. உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களில் இருந்தது. உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று. மோசே ஆரோன் என்பவர்களின் கைகளால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையை போல வழி நடத்தினீர். உட்கார்வோம். கர்த்தர் நல்லவர்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலவேளையில் வந்திருக்கிற உங்களை இயேசுவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நல்ல கால வேளையில் நாம் தொடர்ந்து ஸ்தோத்திரம் கர்த்தருடைய கிருபையை குறித்து நாள்தோறும் நாம் தியானிக்க தேவன் நமக்கு தந்த நல்ல வாய்ப்புக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஆண்டவர் தொடர்ந்து இன்னும் அநேக கிருபையை நமக்கு ஆண்டவர் ஸ்தோத்திரம் கற்றுத்தருவாராக. கற்றுக்கொண்டு நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையிலே நாம் பலப்பட, அவருடைய கிருபையின் மகத்துவங்களில் நாம் இன்னும் நிலை நிற்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நாம் வாசித்த அருமையான இந்த சங்கீதத்திலே பாருங்க, 8ஆம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ, வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும். நல்லா கவனிங்க, இன்னைக்கு நாம் சிந்திக்க போகிற காரியம் கிருபை அற்று போகவில்லை அப்படிங்கிறத நம்ம சிந்திப்போம். கர்த்தர் நமக்கு அதை குறித்த தெளிவை நமக்கு தருவாராக. நாம் வாசித்த அருமையான இந்த சங்கீதம் ஆசாப்பின் சங்கீதம் என்று நாம் பார்க்கிறோம். இந்த சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்திலே ஆரம்பத்தில் நம்ம பார்க்கும்போது நிறைய காரியங்களை அவர் பாதிக்கப்பட்ட அந்த காரியங்களை அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடு சம்போசித்துக் கொள்கிறேன், என் ஆவி என்ன செய்கிறது, ஆராய்ச்சி செய்கிறது அப்படிங்கிற. எனக்குள்ளே இருக்கிற ஆவி ஆராய்ச்சி செய்துக்கிட்டே இருக்கு. அதுவா இருக்குமோ, இதுவா இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ, இப்படி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்பதான் ஒன்றை நான் யோசிக்கிறேன். என்ன யோசிக்கிறேன்? ஆண்டவர் நித்திய காலமா தள்ளி விடுவாரோ, இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிட்டோ. இப்படி நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல நமக்கு சில சிச்சுவேஷன் வரலாம், வந்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை சொல்லலாம், இப்போ அப்படிதான் இருக்கு பாஸ்டர் அப்படின்னு நீங்க ஒருவேளை சொல்லலாம். ஆனா ஒன்றை நாம் சொல்ல வேண்டும், அவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில ஒருபோதும் அற்று போகவே அற்று போகாது. அவருடைய கிருபையை அற்று போக கர்த்தர் ஒருபோதும் விட மாட்டாரு. ஆண்டவர் உங்களை என்னையும் இந்த பூமியில என்ன திட்டத்துக்காக இந்த பூமியில உங்களை என்னையும் பிறக்க வைத்தாரோ அதற்கு தேவையான கிருபையையும் ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறார். அது அற்று போகாது, அது ஒளிந்து போகவே போகாது. இதெல்லாம் அவர் சொல்லிட்டு அவர் சொல்றாரு பாருங்க 10ஆம் வசனத்துல, அப்பொழுது நான் இது என் பலவீனம், அற்று போயிட்டுன்னு நான் சொல்றேனே, இது அவருடைய ஸ்தோத்திரம், அவர் தான் செஞ்சாரு அப்படின்னு நான் இதை நினைக்க கூடாது. இது என்னுடைய பலவீனம், இது என்னுடைய பலவீனம்.
ஹல்லேலூயா. இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தேவனுடைய பிள்ளைகளா பல காரியங்களை நாம் என்ன நினைக்கிறோம்னா, எல்லாமே போச்சு, கை மீறிடுச்சு, கை மீறி போயிருச்சு, இனி என்ன செய்யறது, இனி என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நாம சில நேரத்தில் நிற்கும் போது நாம எடுக்கிற முடிவு எல்லாம் எப்படி இருக்குன்னா, அது நம்முடைய பலவீனத்தை சார்ந்ததாகவே இருக்கும். நம்முடைய பலவீனத்தை சார்ந்ததாக இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, சில நேரத்தில் நாம் ஒரு பொருளை தூக்க போகிறோம். ஒரு பொருளை தூக்க போகிறோம் அப்படின்னா நம்ம மைண்ட் செட்டப் சொல்றோம், இதை தூக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும். அது என்னதுன்னா அது பலவீனம். தூக்க முடியும் நமக்கு, ஆனால் உள்ள சொல்லும், இதை உன்னால என்னத்தை தூக்கிற போற. அப்போ நம்ம வாய் அறிக்கை இடும், இதெல்லாம் நான் தூக்கிக்கிடுவேனா, இதெல்லாம் என்னால் தூக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும். அப்போ தூக்க முடிந்த ஒரு மனிதன் தூக்க முடியாதுன்னு சொல்லுவது உள்ளே இருக்கிற பலவீனம். அது பலத்தை சார்ந்ததல்ல, மனதை சார்ந்தது. மனதுக்குள் இருக்கிற முடிவு, மனதுக்குள் எடுக்கிற ஒரு தீர்மானம். அந்த தீர்மானம் இந்த ஆசாப்பு சொல்றாரு, அவருடைய கிருபை அற்று போயிட்டுன்னு சொல்றது அற்று போகல, என் பலவீனம், எனக்குள்ள இருக்கிற ஒரு பலவீனம். நான் எதிர்பார்க்கிற ஆண்டவருக்காக நான் ஏதாவது செய்யணும், ஆண்டவருக்காக ஏதாவது ஒன்றை சாதிக்கணும், ஆண்டவருக்காக நான் அந்த உலகத்துல சாட்சியா வாழணும், ஆண்டவருக்காக நான் ஏதாவது ஒன்றை திருப்திகரமா செய்து முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா சூழ்நிலைகள் எனக்கு சாதகமா இல்லை, குடும்பத்தார் சாதகத்தை எனக்கு கொடுக்கல, என்னை சார்ந்த நபர்கள் எனக்கு அதுக்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கல. அப்போ ஆண்டவருடைய கிருபை என் வாழ்க்கையில இல்லையோ, அது அற்று போயிடுச்சோ அப்படின்னு நாம முடிவெடுக்கிறோம்னா, இன்னைக்கு இந்த வசனத்தின் மூலம் நாம கற்றுக்கொள்கிற ஒரு காரியம் என்னன்னா, அது என்னுடைய பலவீனம். அவருடைய கிருபை அற்று போகல. அற்று போகவும் கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு, ஒருபோது விட மாட்டார். ஏன்னா உங்க மேல என் மேல ஆண்டவர் வைத்திருக்கிற கிருபை அது அனாதி கிருபை, அனாதி கிருபை. ஆமே. நம்முடைய ஆண்டவருக்கு நமக்கு இருக்கிற ஒரு டிஃபரண்ட் என்னன்னா, ஸ்தோத்திரம், நம்ம எல்லாரும் பர்ஃபெக்டா இருந்தாதான் பயன்படுத்துவோம். ஆனா அவர் அப்படி அல்ல, அவர் அப்படி அல்ல. யாரை பயன்படுத்துறாருன்னா, உடைந்து போனவர்களை உபயோகப்படுத்துகிறார், நொறுங்கி போனவர்களை உபயோகப்படுத்துகிறார், சிதைந்து போனவர்களை உபயோகப்படுத்துகிறார். ஆமேன்னு சொல்லுங்க. ஆமா, பயன்படுத்தி ஒதுக்கப்பட்ட நபர்களை பயன்படுத்துறாரு. ஆனா நாம என்ன செய்வோம்னா, ஃப்ரெஷ்ஷா தான் பயன்படுத்துவோம். ஃப்ரெஷ்ஷா இருந்தாதான் பயன்பாடு, ஒரிஜினலா இருந்தா தான் பயன்படுத்த முடியும், குவாலிஃபிகேஷனா இருந்தா மட்டும்தான் பயன்படுத்துவோம். ஆனா தேவன் அப்படி அல்ல. உடைந்து போனவர்களை பயன்படுத்துகிறார், நொறுங்கி போனவர்களை பயன்படுத்துகிறார், சிதைந்து போனவர்களை பயன்படுத்துகிறார், நெருக்கப்பட்டவர்களை பயன்படுத்துகிறார், ஆமென், ஒதுக்கப்பட்டவர்களை பயன்படுத்துகிறார். உபயோகமற்றவன் என்ற லேபிள் ஒட்டப்பட்டவர்களை கர்த்தர் பயன்படுத்துகிறார்னா, அது வரைக்கும் அவர்களை எப்படி தாங்கிறதுனா கர்த்தருடைய கிருபையே தாங்கி இருக்கிறதுன்னு தான் சொல்ல முடியும். இல்லைன்னா நம்ம என்ன நிலைமைக்கு ஆயிருப்போம்?
என்ன நிலைமைக்கு ஆயிருப்போம்? அவ்வளவுதான். இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ அசம்பாவிதங்கள் நடக்கு, எத்தனையோ சம்பவங்களை நம்ம பார்க்கணும். வாழ்க்கையை முடிச்சிருவோம், இதுக்கு மேல வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு எத்தனையோ பேர் நம்ம கண்ணுக்கு முன்னால மடிஞ்சு போறாங்க. ஆனா நாம மடிஞ்சு போகலையே, நாம அழிஞ்சு போகலையே. நம்ம மேல வச்சிருக்கிற திட்டத்தை ஆண்டவர் நமக்குள்ள புதைச்சு வச்சிருந்தோம். நாம நம்முடைய இஷ்டத்தின்படி இந்த உலகத்துல வாழ்ந்து நான் ஆண்டவருக்கு பிரியமானவன் அல்ல, அவருடைய கிருபை என் மேல இல்லைன்னு சொல்லி நாம ஒரு தீர்மானத்துக்குள்ள வந்து நாம அழித்துக் கொள்ளாதபடி நம்மை காத்தது என்னன்னா நம்ம மேல வச்ச ஆண்டவருடைய கிருபை. கிருபை. அப்ப நம்ம ஒண்ணு சிந்திக்கணும், அவருடைய கிருபை அற்று போகல, என் பலவீனம் தான் சொல்லுது அற்று போயிட்டுன்னு. ஆஹா, இல்ல, இந்த காலை வேளையில உன்னை நாம உறுதியா சொல்லணும், இன்னையில இருந்து சொல்லணும், அவருடைய கிருபை என் வாழ்க்கையில அற்று போகவே அற்று போகாது. எனக்கு கொடுத்தது கொடுத்ததுதான், என் மேல வச்சது வச்சதுதான். அது செய்ய வேண்டிய காரியத்தை இந்த பூமியில நிறைவேற்றாம ஆண்டவர் எடுக்கவே மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு காரியம் எடுக்கிறார்னா நான் அவருடைய ராஜ்யத்துல இருப்பேன். அப்பனா தான் எடுத்திருப்பாரு. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இது என் பலவீனம். நம்ம அடிக்கடி நீ சொல்ல வேண்டியது என்னன்னா, கிருபை என் வாழ்க்கையில இல்லாம போயிருச்சோ அப்படி நம்ம நினைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில அது செயல்படுகிறது போல நாம அர்ப்பணித்திருக்கும் போது அதனுடைய வீரியத்தை நம்ம பார்த்தோம். நம்மளை அர்ப்பணிச்சிருப்போம்ல, அந்த கிருபையோடு இசைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து காட்டும் போது நமக்கு அது திருப்திகரமா இருந்துச்சு. அப்ப ஆண்டவருடைய கிருபை என் மேல என்ன செய்யுது இருக்கு. ஆனா இப்போ நம்ம இருக்கிற நிலைமை என்னன்னா, நாம ஒத்துழைக்கல, நாம உடனோ அதோடு கூட ஒருங்கிணைந்த ஒரு வாழ்க்கையை வாழாம நம்ம கொஞ்சம் ஒதுங்கி நிக்கிறோம். அதனாலதான் எனக்கு என்ன தெரியுதுன்னா, அவருடைய கிருபை என் வாழ்க்கையில அற்று போச்சு, இல்லாம போச்சு. நாம அவருடைய அந்த கிருபையின் பிரசனத்துக்குள்ள இராம நமக்குன்னு ஒரு கம்போர்ட் சூனை, நமக்குன்னு ஒரு திருப்திகரமான வாழ்க்கையை நாம தெரிந்து கொண்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறோம். எப்போ அவருடைய சமூகத்துக்குள்ள வருகிறோமோ நான் தெளிவா சொல்லுவேன், இல்ல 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 இல்ல, அவருடைய கிருபை என் வாழ்க்கையில அற்று போகல, அற்று போகல. இன்னும் ஆண்டவர் என் மேல எப்படிதான் இருக்கிறாரு? கிருபையா இருக்கிறார். வசனம் சொல்லுதில்ல, அவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு வசனம் சொல்லுதே. அவருடைய கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி இருக்கிறதே. எல்லாருக்கும் அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆனா நான் என் பலவீனத்து நிமித்தம் நான் சொல்றேன், அற்று போயிட்டே, அற்று போயிட்டே. இல்ல இல்ல, ஆண்டுடைய கிருபை நம்ம வாழ்க்கையில அது அற்று போகவே இல்லை. 2 கொரிந்தியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அங்க நம்ம இப்படியாய் வாசிக்கிறோம். 2 கொரிந்தியர் ஸ்தோத்திரம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரம், அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு என்ன செஞ்சுட்டு உண்டாயிட்டு.
எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான
இன்னொரு விஷயம், நாம அற்று போயிட்டுன்னு எதை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னா அதிகமான பாரம். இங்க சொல்லப்பட்டிருக்கு, நாங்கள் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு என்ன இல்லை, இல்ல இல்ல, பிழைப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லவே இல்லை. அப்படி ஒரு நிலைமைக்கு நாங்க போனோம். எங்கள் பலத்துக்கு மிஞ்சின அதிகமான பாரம், வருத்தம் எங்களை என்ன செஞ்சுச்சு, எங்களை மூடி இருந்தது. இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருக்குன்னா நீங்க முடிவு எடுக்காதீங்க. நான் பிழைப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை, அதனால உடைய கிருபை அற்று போச்சு. என் பலத்துக்கு மிஞ்சின ஒரு பாரமும் வருத்தமும் என்ன ஆளுக செஞ்சிருக்கு, அவருடைய கிருபை அற்று போயிட்டு அதனாலதான் இது என்ன அழுத்துதுன்னு சொன்னா நோ நோ இல்ல, அவருடைய கிருபை அற்று போகவில்லை. அவருடைய கிருபை இந்த சூழ்நிலைக்குள்ளையும் இந்த அனுபவத்துக்குள்ளையும் நீங்க எப்படி நிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு பயிற்சி கொடுக்கு. கலங்கி போக வேண்டாம். அதற்குள்ள நீங்கள் உறுதியா இருப்பதற்கு உங்களுக்குள் இருக்கிற அந்த நம்பிக்கையின் பூரணத்தை கட்டி எழுப்புவதற்கு அவருடைய கிருபை உங்களுக்கு உதவி செய்கிறது என்பதை மறந்து போக வேண்டாம். நீங்க மரித்து போயிருக்கலாம், ஆனா மரித்து போக கர்த்தர் விடல. நீங்க அழிஞ்சு போயிருக்கலாம், ஆனா அழிஞ்சு போக கர்த்தர் விடல. உங்க பாரம் உங்களை ஒடுக்கி இருக்கலாம், ஆனா ஒடுங்கல. காரணம் என்ன? அவருடைய கிருபை அற்று போகல. நான் வாசிக்கிற இந்த சம்பவத்துல பவுல் சொல்றாரு, ஆனா அவர் அழிஞ்சு போனாரா? இல்ல. அவர் அதை சொல்லதான் செஞ்சாரே தவிர சொல்லாம அவர் மறைந்து போகல, மடிந்து போகல. இந்த கால வேளையில ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், நான் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை என் வாழ்க்கையில இல்லாம போனதெல்லாம் உண்மைதான், ஆனா நான் பிழைச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு மிஞ்சின ஸ்தோத்திரம் அழுத்தமும் பாரமும் எனக்குள்ள வந்ததுதான், ஆனா நான் இல்லாம போல, நான் இன்னும் நிக்கிறேன் என் குடும்பத்துல, நான் இன்னும் நினைக்கிறேன் என் குடும்பத்துல, நான் இன்னும் இருக்கிறேன் ஆண்டவருடைய பிள்ளையா. காரணம், என்னை உருவாக்க வேண்டிய விஷயத்துல நான் என் நினைச்ச கிருபையை விட அதிகமான கிருபை என் மேல வச்சிருக்கிறாரு. நான் என் பலவீனத்தை பார்த்து, என் தோல்வியை பார்த்து, என் பிரச்சனையை பார்த்து நான் நினைச்சிட்டேன் கிருபை அற்று போயிட்டு. இல்ல, கர்த்தருடைய கிருபை அற்று போகவே அற்று போகாது. உங்களை என்னை உருவாக்குற விஷயத்துல, உங்களை என்னையும் ஆண்டவருக்காக உபயோகப்படுத்துகிற விஷயத்துல அவருடைய கிருபை அற்று போகல. இன்னும் ஒரு படி ஆண்டவர் அதிகமான கிருபையை தான் உங்க வாழ்க்கையில தந்திருக்கிறாரே தவிர அற்று போகல.
அற்று போகல. காலை வேளையில் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே அற்று போயிட்டுன்னு சொன்னதெல்லாம் என் பலவீனம். நான் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், என் பலவீனம் மேலோங்காது. கர்த்தருடைய கிருபை என் வாழ்க்கையில அற்று போகவே இல்லைன்னு சொல்லி என் விசுவாசம் முன்னால வந்து நிற்கும். என் விசுவாசம் வாயை திறந்து அறிக்கையிடும். என் விசுவாசத்துல நான் நிற்பேன். அவருடைய கிருபை என் வாழ்க்கையில அற்று போகவே போகாது, அற்று போகவே போகாது, இல்லாமல் போகவே போகாது. என்ன ஆண்டவர் அப்படி, ஆண்டவர் என் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட கிருபையை எடுத்திருக்கணும் அப்படின்னா என்ன ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கவே மாட்டார். இந்த பூமியில தெரிந்து கொண்டிருக்கவே மாட்டார். எல்லாரையும் போல ஆண்டவர் என்ன அழிஞ்சு போன்னு விட்டுருப்பாரு. ஆனா என்ன அப்படி விடலையே. என்ன ஆண்டவர் ரட்சித்தாரு, என்னை ஆண்டவர் சபையில கொண்டு நிறுத்தினாரு, என்னை ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்க வச்சாரு, என்னை ஆண்டவர் மகிமைப்படுத்தும்படி எனக்கு நல்ல ஸ்தோத்திர வாய்ப்பை தந்தாரு. அதற்கு காரணம் என் மேல வச்சிருக்கிற கிருபை. காலை வேளையில கண்ணை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுவோம், அவருடைய கிருபை அற்று போகல. தேவனுடைய கிருபை அற்று போகல. கிருபை அற்று போகவே போகாது. என் மேல வச்சிருக்கிற கிருபை அற்று போகாது. சொல்லுங்க, என் மேல வச்சிருக்கிற கிருபை அற்று போகாது. அற்று போனது நான் சொன்னதெல்லாம் என் பலவீனம், என் பலவீனம். ஆண்டவரே, என் பலவீனத்துல நான் சொல்லிட்டேன், என் மேல வச்சிருக்கிற கிருபை அற்று போகவே அற்று போகாது. அது என் வாழ்க்கையில இல்லாமலே போகாது. என் மேல வச்சிருக்கிற கிருபை, எனக்கு கொடுத்திருக்கிற கிருபை எனக்கு தான். என் மேல வச்சிருக்கிற கிருபை, என்னை உருவாக்கும்படி தந்திருக்கிற கிருபை எனக்கு தான். எஸ், இந்த கடைசி காலத்துல என்ன ஆண்டவர் அப்படியே விட்டுற மாட்டாரு. என்ன ஆண்டவர் அப்படியே ஒதுக்கி வச்சிட மாட்டாரு. எனக்கும் கழுக போல ஆமேன் ஆமேன் சிறகுகள் அடித்து எழும்பக்கூடிய ஒரு காலத்தை வச்சிருக்கிறாரு. நானும் ஆண்டவருக்காக புதுபலன் அடைந்து அவருக்காக நான் செயல்படுவேன். நானும் என் ஆண்டவருக்காக அநேகருக்கு மத்தியில நான் உபயோகப்படுவேன், உபயோகப்படுவேன். ஒரு ஸ்தேவானை போல உபயோகப்படுவேன். ஒரு அப்போஸ்தலனாகிய பவுலை போல உபயோகப்படுவேன். ஒரு பேதுருவை போல நான் பயன்படுவேன். ஒரு தெபொராளை போல பயன்படுவேன். ஒரு மரியாளை போல ஆண்டவருக்காக உபயோகப்படுவேன். சொல்லுங்க வாயை திறந்து, ஆமென் ஆமென். என்னை ஆண்டவர் அவருடைய கிருபையை எனக்குள்ளே வைத்து என்னை உருவாக்கி அவருடைய திட்டத்தில் கொண்டு வந்து என்னை நிறுத்துவார். அவருடைய கிருபை அற்று போகாது, அற்று போகாது, அற்று போகல, அற்று போகல, அற்று போகவே இல்லை. நான் நினைச்சதெல்லாம் என் பலவீனம் சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு ஜெபிப்போம். Thank you Jesus. எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு தந்த நல்ல இந்த காலை பொழுதிலே உம்முடைய சமூகத்தில் துதித்து பாடி ஆராதித்து ஒரு மனதோடு உமக்கு மகிமை செலுத்தி ஆண்டவரே சில காரியங்களை ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கவும் உம்முடைய வசனத்தை கிருபை பொருந்திய நம்முடைய வார்த்தைகளை இந்த காலை வேளையில சிந்திக்கவும் தேவன் எங்களுக்கு உதவி செய்தீர். 77ஆம் சங்கீதத்திலிருந்து நாங்கள் தியானித்த அந்த வசனங்கள் எங்கள் இருதயத்தில் ஆண்டவரே ஏதோ ஸ்தோத்திரம் பட்டும் படாமல் விழுந்தது போல அல்ல, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாய் மாறட்டும் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரமையா, புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் வானத்தின் ஆண்டவரே பனியும் பொழிந்து ஆண்டவரே எங்களை இந்த பூமியில ஸ்தோத்திரம் செழிக்க வைக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் இந்த காலவேளையில் எங்க இருதயத்தில் போட்ட அந்த வசனமானது எங்களுக்குள் பலன் கொடுக்கட்டும். எங்க வாழ்க்கையை உம்மோடு கிட்டி சேர பண்ணட்டும். எங்களை உம்மோடு கூட ஆண்டவரை ஒன்றிணைக்கட்டும். கேட்ட வார்த்தையை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கனப்படுத்தி அதன்படி சிந்தித்து அதன்படி தன்னை அர்ப்பணித்து வாழ கிருபை பாராட்டும். தொடர்ந்து இந்த பகல் வேளை முழுவதும் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். சபையாரை சூழ்ந்து கொள்ளட்டும். ஜனங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். தேவனுடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்தி தாழ்த்துகிறேன், வெறுமையாக்குகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம்.